வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
காத்து வாக்குல ரெண்டு காதல், ஹே காத்து வாக்குல ரெண்டு காதல்.
என்ன தம்பி நீங்க இப்படிதான் கோவப்பட்டு வார்த்தையை விடுவீங்களா?
பின்ன என்ன மதினி, என்ன பேச்சு பேசுறான்னு பாத்தீங்கல்ல? மனச மாத்த முடியாதுன்னு என்கிட்டயே அவ்வளவு திமிரா சொல்றா.
அவ வயசுக்கு இந்த திமிரு கூட இல்லைன்னு தான் ஆச்சரியப்படணும் தம்பி. அதுவும் இந்த காதல் வந்துட்டா புள்ள பூச்சிகளுக்கெல்லாம் கொடுக்க முழுக்கதான் செய்யும். நீங்க இப்படி முரட்டுத்தனமா நடந்ததுனாலதான் அவ வீட்டை விட்டு ஓடி போயிருக்கா. இப்ப மறுபடியும் அதே செஞ்சா அவ எப்படி மனசு மாறுவா?
அதுக்குன்னு அவளை மடியில தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆமா, நமக்கு காரியம் ஆகணும்னா கொஞ்சமும் செய்யலாம், கெஞ்சவும் செய்யலாம். எதுவும் தப்பு இல்ல தம்பி. அவ கட்டுனா அந்த அபிராமி மகனை தான் கட்டுவேன்னு புடியா நிக்கிறா. அந்த புடிய தளர்த்தணும்னா நாம கொஞ்சம் பொறுமையா தான் டீல் பண்ணி ஆகணும். வேணியோட மனச மாத்துறத என்கிட்ட விட்டுருங்க. எப்படி பேசி அவ மண்டைய கழுவணும்னு எனக்கு தெரியும். அத நான் பாத்துக்கறேன். அப்படி ஒருவேளை முடியலன்னா கோர நாட்டு சாமியார் ஒருத்தர் இருக்காரு. அவரை கூட்டிட்டு வந்து மந்திரிச்சு விட்டா போதும், தன்னால அவனை மறக்க ஆரம்பிச்சிருவா.
என்ன சொல்றீங்க மதினி? சாமியாரா? இதெல்லாம் சரியா வருமா?
கண்டிப்பா வரும். ஏற்கனவே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட பொண்ண மந்திரிச்சு விட்டுதான் மனச மாத்துனாங்க. அதனால வேணிய பத்தின கவலை இனிமே உங்களுக்கு வேணாம். அவளோட மனசு மாத்துற பொறுப்பு என்னோடது. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு தம்பி. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அவ மனசு மாறினதும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது மட்டும்தான். நம்ம சொந்தத்திலேயே ஒரு பையன் இருக்கான். அவனும் நம்ம வேணிக்கு முறையாதான் வருது. நான் சொன்னா அவங்க மறுத்து பேசவே மாட்டாங்க. அவனையே கூட மாப்பிள்ளையாக்கிடலாம். ஆனா என்ன, கல்யாண செலவு மொத்தமும் நாம தான் செய்யற மாதிரி இருக்கும். அப்புறம் வேணிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நாம முறையா செஞ்சிடணும்.
மதினி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவ கல்யாணத்துக்குன்னு ஏகப்பட்ட பணம் சேர்த்து வச்சிருக்கேன். அதை வச்சு என்ன செய்யணுமோ செஞ்சிடலாம்.
அப்புறம் என்ன, நீங்க கிளம்பி போங்க தம்பி, வேணிய நான் பாத்துக்கிறேன்.
சரி மதினி.
தம்பி ஒரு நிமிஷம்.
ம்,
இந்த அபிராமியும் அவங்க பசங்களையும் பழி வாங்குறத விட நம்ம வீட்டு புள்ளைய மனச மாத்தி அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது தான் முக்கியம்.
இது முதல்ல முடிச்சுட்டு அவனுங்கள அப்புறம் ஒரு வழி பண்ணிருவோம், சரியா?
அப்படியா சொல்றீங்க? சரி மதினி,
ம், சரிப்பா.
நான் கிளம்புறேன்.
அப்படியா? இதை எப்ப முடிவு பண்ணீங்க? அட என்ன மாமா நீங்க, உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு உங்க பொண்ணுக்கு வேற வசதியான மாப்பிள்ளையே கிடைக்கலையா? அட என்ன நீங்க, சொந்தமாவே இருந்தாலும் சொத்துன்னு ஒண்ணு இருக்கணும்ல, அதை எப்படி நீங்க விட்டு கொடுக்க முடியும்? நல்லா கேட்டுக்கோங்க மாமா, கல்யாணம்ன்றது ரெண்டு தனிப்பட்ட ஆளுங்க சேர்ற விஷயம் மட்டும் கிடையாது, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றது. ஒருத்தருக்கு ஒருத்தர் சொத்து அந்தஸ்துன்னு எல்லாத்துலயும் சமமா இருந்தாதான் அது கௌரவமா இருக்கும். அதனால தானே நான் என் பொண்ணுக்கு வசதியில எனக்கு சமமா இருக்கிற சந்தோஷ மாப்பிள்ளையா கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஒன்னும் கெட்டு போயிடல. தங்கச்சி பையன்லாம் பார்க்காதீங்க, பொண்ணுக்கு வசதியான இடத்துல வேற நல்ல மாப்பிள்ளையா பாருங்க. நாளைக்கு நம்ம பொண்ணு வாழ போற இடம் அது. நம்ம வீட்ல அவ என்னெல்லாம் வசதியோட வாழ்ந்தாலோ அதை விட ஒரு பர்சன்ட் ஆவது அவ வாழ போற வீட்ல அதிகமா இருக்கணும். என்னது, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா? சின்ன பொண்ணுக்கு என்ன மாமா தெரியும்? பேசுனா புரிஞ்சுக்க போறா. அப்படி இல்லைன்னா சொல்லுங்க, நானே ஒரு நாள் நேர்ல வந்து பேசுறேன்.
ஆனா இப்ப சொல்றேன், நீ மட்டும் வேற ஒரு பையனை லவ் பண்றது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா உனக்கே தெரியாம அதை பிரிக்கிறது தான் அவரோட மொத வேலையா இருக்கும்.
சரி மாமா, அப்ப நான் வைக்கிறேன். மறக்காம நிச்சயத்துக்கு நீங்க எல்லாரும் வந்துடணும். சரிங்க மாமா. ரம்யா வாமா, நீ எப்போ வந்த?
இப்பதான்ப்பா.
நம்ம சுப்பு மாமா தான் ஃபோன்ல பேசிட்டு இருந்தாரு. உனக்கும் சந்தோஷுக்கும் கல்யாணத்தை முடிவு பண்ணியிருக்கோம்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நிச்சயத்துக்கு குடும்பத்தோட வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. இப்பதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொந்தம் பந்தம்னு எல்லாரும் சேர்ந்து இந்த வீடே உன் நிச்சயதார்த்தத்தன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு ஒரு பயங்கரமான எனர்ஜி வருதுமா.
ஆட, இது வேற. டைமுக்கு மாத்திரை போடணுன்னு அலாரத்தை சந்தோஷ் செட் பண்ணி விட்டான். டைம் ஆனா கரெக்டா அடிச்சிருது. உன் கல்யாணம் நடக்க போகுதுன்ற சந்தோஷத்தை தாண்டி இந்த மாத்திரை மருந்தெல்லாம் என்ன பண்ண போகுது சொல்லு?
என்ன பேசுறீங்கப்பா? ஹார்ட் பேஷண்ட் பா நீங்க. சந்தோஷமா இருந்தா ஹார்ட் ப்ராப்ளம் சரியாயிடுமா என்ன? ஒழுங்கா மாத்திரைய போடுங்க, இல்லனா மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துரும்.
ஆமாமா, உன் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு நம்மளால இந்த ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அலைய முடியாது. அந்த மாத்திரை பாக்ஸ் எடுமா.
இதானே இப்ப போடணும்?
ம்.
ம்.
ஹலோ, சொல்லுங்க. என் பொண்ணு ரம்யாவுக்கு தான் கல்யாணம். ஹலோ, கேட்கல, இருங்க இருங்க ஒரு நிமிஷமா. ஹலோ. ஆ.
அப்பாதான் லவ்வ பிரிச்சதா செல்வி சொல்றா. இப்ப இவரும் சொத்து அந்தஸ்துன்னு தான் பேசுறாரு. அப்பனா அவ சொன்னதெல்லாம் உண்மையா? எதை நம்புறதுனே தெரியலையே. கடவுளே.
ஹலோ சொல்லு ரம்யா.
ஹலோ பிரியா, நான் உனக்கு சில டேப்லெட்ஸோட போட்டோ அனுப்பியிருக்கேன்.
சரி,
இதெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம்க்கு போடுற டேப்லெட்டான்னு பார்த்து சொல்றியா?
ஒரு நிமிஷம் இரு, நான் பார்த்து சொல்றேன். ரம்யா, இது எல்லாமே விட்டமின் டேப்லெட்ஸ், ஹார்ட் ப்ராப்ளம்க்கு கிடையாது. ஹலோ ரம்யா, லைன்ல இருக்கியா?
சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
சரி.
டேய் செந்தில், உன் லேப்டாப் ரூம்ல தானே இருக்கு? ஒரு மெயில் ஒன்று செக் பண்ணணும், நான் எடுத்துக்கிறேன்டா.
ம்,
தள்ளு. செந்தில், என்னடா இது? டிரான்ஸ்ஃபர் கேட்டு ஆபீஸ்க்கு மெயில் அனுப்பியிருக்க.
உன்னை யார் இதெல்லாம் பார்க்க சொன்னது? யாருக்கிட்ட லேப்டாப் எடுத்த நீ?
டேய், முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
அதெல்லாம் சொல்ல முடியாது, போடி.
ரேணுகா, என்னாச்சு? ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
அண்ணன் இவன் ஆபீஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு மெயில் அனுப்பியிருக்கானே, ஏண்டான்னு கேட்டதுக்கு கத்துறான்.
என்னது டிரான்ஸ்ஃபரா?
ஆமாமா, அதுவும் நார்த் இந்தியாக்கு.
செந்தில், என்னப்பா இதெல்லாம்? எதுக்காக நீயே டிரான்ஸ்ஃபர் கேக்குற? இங்க வேலை நல்லா தானே போயிட்டு இருக்கு.
வேலை மட்டும் நல்லா போனா போதுமா? மற்றதெல்லாம் அதான் இங்கே ஒரு தலைவலி என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்குல்ல, அப்புறம் என்னால் எப்படிம்மா இங்கே இருக்க முடியும்?
ஓ, வேணியை கல்யாணம் பண்ண சொல்றதால தான் டிரான்ஸ்ஃபர் கேட்டியாடா நீ?
பின்ன வேற எதுக்காக கேட்க போறேன்னு பார்த்தல்ல, அவளை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு தெரிஞ்சதும் நேராக கிளம்பி இங்கே வந்துட்டா. அவ ஓடி போனதுக்கு அவங்க அப்பா இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். போதாதைக்கு இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அந்த வேணி தானே. இதுக்கப்புறமா அவ சும்மா இருக்க மாட்டா. திரும்ப திரும்ப என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு டார்ச்சர் பண்ண போறா. என்னால் அதெல்லாம் சமாளிக்க முடியாது. அவ கண்ணிலே படாத அளவுக்கு எங்கேயாவது போய் செட்டில் ஆயிடலாம் தான் நார்த் இந்தியாவா இருந்தாலும் பரவாயில்லன்னு டிரான்ஸ்ஃபர் கேட்டேன். போதுமா?
டேய் சரவணா, இப்போ உனக்கு சந்தோஷமாடா? நீ எங்க யாரையும் கேட்காம அந்த பொண்ணுக்கு கொடுத்த வாக்கால தான் இப்ப இவன் ஊரை விட்டே போறேன்னு சொல்றான். இப்பதான் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. நாலு பேர் மதிக்கிற மாதிரி இவன் ஒரு பெரிய இடத்துக்கு போப் போறான்னு நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அது நீ கெடுத்து நாசமாக்கிட்டல. அவன் வாழ்க்காது. அவன் யார கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவன் தான் முடிவு பண்ணணும். அவனை கேட்காம நீ எதுக்குடா வேணிக்கு வாக்கு கொடுத்த?
என்னம்மா நீங்களே இப்படி பேசுறீங்க? நம்ம வீட்ல அண்ணனுக்கு இல்லாத உரிமையா? செந்தில் நல்லா இருப்பான் தாம்மா அண்ணன் இப்படி பண்ணுச்சு.
நீ சும்மா இருக்கியா? உரிமை இருக்குன்றதுனால அண்ணன் சொல்ற எல்லாத்தையும் என்னால் கேட்க முடியாது.
என்ன கேட்காம என் கல்யாண விஷயத்துல அண்ணன் முடிவெடுத்ததே தப்பு. அண்ணன் இல்ல, அம்மாவே சொன்னாலும் நான் வேணியை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஒன்று, அந்த வேணி எவனையாவது கல்யாணம் பண்ணிட்டு ஒளிஞ்சு போகணும், இல்லைன்னா நான் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ஊரை விட்டு போகணும். இது ரெண்டை தவிர வேற ஆப்ஷனே இல்லை. அம்மா சொன்ன மாதிரி இது என் வாழ்க்கை. நான் எங்கே வேலை பார்க்கணும், யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். இதுக்கு மேலே என் பர்சனல் லைஃப்பில் யாரும் தலையிடாதீங்க. உன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன் ரேணுகா, என் லேப்டாப் எடுத்து யூஸ் பண்ணுறதெல்லாம் இதோடு நிறுத்திக்க.
செந்தில், டேய்
கட்டின பொண்டாட்டி அடிச்சு அவளை இங்கிருந்து விரட்டி விட்டுட்ட. அடுத்து உன் கூட பிறந்தவனும் உன்னால போறேங்கிறான். மிச்சம் இருக்கிற எங்க ரெண்டு பேரையும் அப்படியே எங்கேயாவது அனுப்பி விட்டுரு. ரொம்ப நல்லா இருப்ப.
மா.
அம்மா, அண்ணா.
என்னடா எப்போ வருவாரா அந்த ஆளு?
வந்துட்டு இருக்கேன் தாண்டா மெசேஜ் அனுப்புனாரு. வந்துடுவாரு இரு.
என்னடா இது, ஏற்கனவே இந்த சரவண பிரச்சனையே முடிஞ்ச பாடு இல்லை, இதில் இது வேற. ச்சே,
டேய் வந்துட்டாரா?
என்னப்பா எப்படி இருக்கீங்க? ஆ
எப்படி இருக்குமா? என்னண்ணா இப்படி அசால்ட்டா கேக்குறீங்க? நம்ம பண்ண ஃப்ராடு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, சைபர் கிரைம் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ கூலா வந்து பேசுறீங்க.
இதில் நாங்கள் வேற மாட்டுவோன்னு பயத்தை கிளப்பி விட்டீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தம்பி, உங்களுக்கு தான்ப்பா இதெல்லாம் புதுசு. அண்ணன் இதுக்கு முன்னாடி பல ஃப்ராடுத்தனமெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆ ஆமா, போலீஸ் என்ன தேடுதுதான். அதுக்கெல்லாம் பயந்தா பொழப்ப பார்க்க முடியுமா சொல்லுங்க?
அண்ணே தயவு செய்து கொஞ்சம் சீரியஸா பேசுங்கண்ணே, விளையாடாதீங்க.
ம் ஆமாங்க, எங்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இதில் ஜெயிலுக்கு போகிற நிலமெல்லாம் வந்தால் எங்களால் சமாளிக்கவே முடியாது. இதுக்கு என்னதான் முடிவு? இதுலேருந்து நாங்கள் எப்படி தப்பிக்கிறது? அதுக்கு முதல்ல ஒரு வழியை சொல்லுங்க.
நீங்க பதட்டப்படுறது எனக்கு புரியுதுப்பா. இதுல கோடிக்கணக்கில் காசு இன்வால்வ் ஆயிருக்கு. அதனால போலீஸ் சும்மா விட மாட்டாங்க தான். நானே அதனால தான் இன்னைக்கு ராத்திரியே ஸ்ரீலங்காவுக்கு தப்பிச்சு போலான் இருக்கேன்.
ஏன்னா நான் இப்ப இங்க இருக்கிறது அவ்வளவு சேஃப் கிடையாது. எனக்கு மேல உள்ளவங்க கிட்ட இருந்து ஏதாவது தகவல் கிடைச்சா மட்டும்தான் என்னால வெளியில வர முடியும். இப்போதைக்கு நான் அவங்ககிட்ட பேசுனதை வச்சு சொல்றேன், இந்த கேஸை ஆஃப் பண்ற முயற்சியில தான் எல்லாருமே இருக்காங்க. ஆனா என்ன, காசு ரொம்ப செலவாகும் போல தெரியுது.
செலவாகுமா? எவ்வளோ?
அது கோடிக்கணக்கில் ஆகும். பின்ன சம்பந்தப்பட்ட ஆளுங்க எல்லாரையும் தனித்தனியா கவனிக்கணும்பா. அப்பதான் இத பெருசா கண்டுக்காம இருப்பாங்க. அதுக்கு உங்க சைடுல இருந்து ஒரு அறுபது லட்சம் ரூபாயாவது தேவைப்படும்.
ஆ
அறுபது லட்சமா?
ம்,
என்னென்ன அறுபது லட்சத்து அறுபதாயிரம் மாதிரி அசால்ட்டா சொல்றீங்க?
என்னப்பா இதுக்கே நீங்க இப்படி வாயை பொளக்குறீங்க? இன்னைக்கே இதுல இறங்குறவன் தான் நாளைக்கு கோடீஸ்வரனாக போறான். ஆ, அப்படிப்பட்ட விஷயம்னு தெரிஞ்சுதானே நீங்க இதுக்குள்ள வந்தீங்க. ஆ, ரெண்டாவது, நாம் ஒன்றும் நேர்மையா தொழில் பண்ணலல்ல. பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவனை பிடிச்சி ஏமாத்தி தான் நாம காசு சம்பாதிக்கிறோம். அது உங்களுக்கு தான் நல்லாவே தெரியும்ல. அதனால லாபம் இருக்கிற அளவுக்கு ரிஸ்க்கும் இருக்கும். அதுதான் இந்த தொழிலோட அடிப்படையே.
ம்.
அதனால நீங்க என்ன பண்றீங்க, ஒரு அறுபது லட்சத்தை எப்படியாவது ரெடி பண்ணி வைங்க.
ம்
நான் ஸ்ரீலங்காவுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த பணத்தை எங்க எப்படி கொண்டு போய் கொடுக்கணுங்கிற விஷயத்த நான் சொல்றேன். அதை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணிருங்க. ஆ, முதல்ல காசை கொடுத்து இப்போதைக்கு இந்த கேஸை விசாரிக்கிறவங்கள நாம ஆஃப் பண்ணுவோம். அதுதான்ப்பா முக்கியம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மறுபடியும் நாம இந்த வேலையை ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் தம்பி. ஆ
ஆ
சரி, நான் அப்ப கிளம்புறேன். சொன்னபடி காசை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்களா என்னை காண்டாக்ட் பண்ண முடியாது. நான் எப்போ உங்ககிட்ட பேசணும்னு தோணுதோ அப்ப மெயில் அனுப்புறேன்.
ஆ ஆ.
லேட் பண்ணிடாதீங்க. எப்போ வேணாலும் அந்த பணத்தை நீங்க கொடுக்க வேண்டி வரும். அதனால பணத்தை சீக்கிரமா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை விட முக்கியமான விஷயம், நாளைக்கு போலீஸே உங்ககிட்ட வந்து என்னை பத்தி கேட்டாலும் ஒரு வார்த்தை கூட வாயை திறக்கக்கூடாது.
என்னது, போலீஸ் எங்களை கேட்பாங்களா?
அதுக்கு வாய்ப்பு கம்மி தான் தம்பி, இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்கு சொல்றேன். அப்புறம் நான் கிளம்புறேன் தம்பி, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. என்ன வரட்டா?
ஆ ஆ.
வரேன்.
என்னடா?
Hi Ramya.
Hi doctor. Hi.
ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்களோ?
இல்ல இல்ல.
உட்காருங்க முதல்ல.
ம்.
ஒரு சர்ஜரி இருந்தது, அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் ரம்யா, அப்பா எப்படி இருக்காங்க? ஆல் ஓகே தானே? நானே உங்களை கூப்பிட்டு பேசணும்னு நினைச்சேன். பைபாஸ் சர்ஜரி எப்போ பண்றதா பிளான் பண்ணிருக்கீங்க? நேத்து அப்பா கிட்ட பேசினேன். பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன், அது முடிஞ்சதும் சர்ஜரி பிளான் பண்ணிக்கலாம்னு சொன்னாரு. முடிஞ்ச வரைக்கும் எப்பன்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது பெட்டர்னு தோணுது.
அதுக்கு என்ன, பண்ணிடலாம் டாக்டர். ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன, சர்ஜரியில ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருக்குமான்னு டவுட்டா? என்ன ரம்யா, அப்பா தான் அந்த ஜெனரேஷன் ஆளு, இதுக்கெல்லாம் பயப்படுறாருன்னு பார்த்தா நீயும் அப்படியே ஃபீல் பண்ற. பைபாஸ் சர்ஜரி எல்லாம் இப்ப ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதனால அதை நினைச்சு நீங்க சந்தேகப்பட வேணாம்.
ஐயோ, என்னோட சந்தேகம் அத பத்தி இல்ல டாக்டர்.
வேற எதை பத்தி?
ஹார்ட் ப்ராப்ளமே இல்லாதவங்களுக்கு பைபாஸ் சர்ஜரி பண்ணலாமா டாக்டர்? அப்படி பண்ணா அது மெடிக்கல் எத்திக்ஸ்குள்ள வருமா டாக்டர்? என்ன டாக்டர் பயங்கர கூலா பேசிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன ஷாக் ஆகி பாக்குறீங்க? சொல்லுங்க டாக்டர், என் அப்பாக்கு நிஜமாவே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா? ஒரு நிமிஷம். இது எல்லாமே நீங்க என் அப்பாக்கு பிரிஸ்கிரைப் பண்ண டேப்லெட்ஸ். இதெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம்க்கு போடுற டேப்லெட் தானே டாக்டர்? ஆனா நான் சர்ச் பண்ணி பார்த்ததுல இதெல்லாம் விட்டமின் டேப்லெட்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு விட்டமின் டேப்லெட்ஸ் கொடுத்தாலே போதுமா டாக்டர்? இப்படி ஒரு மெடிகேஷனை நான் எங்கேயும் கேள்விப்பட்டதே இல்ல. இப்பவாது உண்மையா சொல்லுங்க.
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.